Hi friends, welcome to T N Tamilan business vlog. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னா Volkswagenல Taigun தான் பார்த்துருக்கோம். வண்டி செம்மையா இருக்கும், சில்வர் கலரு வண்டி. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க, ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக் வண்டி, ஐலாண்ட் வண்டி, வண்டி ஐலாண்ட் செம்மையா இருக்கும். வாங்க பொறுமையா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குற நண்பர்களா இருந்தீங்கன்னா மறக்காம இந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லைக்கு வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்க. சரி வாங்க வண்டியை ஃபுல்லாக பார்ப்போம். வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டோருக்கும் பவர் விண்டோ இருக்குது. நாலு டோரும் பவர் விண்டோ இருக்கும். செம்மையாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங்லேயே பார்த்தீங்கன்னா audio control, mobile control option எல்லாமே வந்துடும். ஏசி பாருங்க, ஏசி ஆடியோ செட் எல்லாமே working condition, full working condition. எதுவும் கம்ப்ளைண்ட் சொல்கிற மாதிரி இருக்காது, எல்லாமே நீட்டாக இருக்கும். Volkswagen company seat, seat cover எல்லாமே போட்டிருக்கு. எல்லாமே லெதர் சீட் தான். பிளாக் கலர்ல பார்த்தீங்கன்னா காம்பினேஷனில் போட்டிருக்கு. சீட் செட்டும் நீட்டாகவே இருக்கும். சீட் செட்டும் வண்டியில நீட்டாகவே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டிங்க. மெயினாக சொல்ல போனால் இது வந்து பெட்ரோல் வண்டி, சரிங்களா? பெட்ரோல் வண்டி சூப்பராக இருக்கும். வந்து பிளாக் கலர் சீட்டு, உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாகவே இருக்கு. உள்ள இன்டீரியர் எல்லாமே நீட்டாகவே இருக்கு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூறு காசுங்க, அதாவது எண்பதுலேருந்து தொண்ணூறு காசு கண்டிஷனில் நாலு டயருமே ஒரே கண்டிஷன் இருக்கு. நாலு டயருமே ஒரே கண்டிஷனில் இருக்கு, சரிங்களா? வண்டி நீட்டாக இருக்கும். வண்டி நீட்டாக சூப்பராக இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்க, வீடியோவில் பாருங்க, கீழே கீழே பாருங்க, சைடில் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசலாம். வண்டிக்கு லோன் பண்ணிக்கலாங்க. வண்டிக்கு ரெண்டே நாளில் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க, சரியா? வண்டிக்கு ரெண்டே நாளில் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஓனர், ஒரே ஓனரு. பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோட் பண்றாங்க. இது நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே, thank you.